ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம். குரோதி வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருது ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்திரவாசரம் சனிக்கிழமை. ஏகாதசி திதி இருபத்தேழு நாழிகை அமைந்துள்ளதால் இன்றைய தினம் ஏகாதசியை ஸ்ராத்த தினமாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். உத்தராட நட்சத்திரம் இருபத்தொம்போது நாழிகையும், சோபன என்ற யோகம் இருபத்தாறு நாழிகையும், பத்ரா என்ற கரணம் இருபத்தேழு நாய் நாழிகையும் அமைந்துள்ளது. தியாஜ்யமானது முப்பத்தொம்போது நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. சர்வ பரிவர்த்தன ஏகாதசி என்ற ஏகாதசியானது இன்றைய தினம் அமைந்துள்ளது. ஏகாதசி விரதமானது இன்றைய தினம் அனுஷ்டிக்கத்தக்கது. ஏகாதசி விரதமானது விஷ்ணுவை ஆராதிக்கத்தக்கதான தினமாக நாம் ஏற்கனவே அதை பற்றி பார்த்துள்ளோம். அதேபோல் இன்றைய தினம் சர்வ பரிவர்த்தன, நமக்கு இருக்கக்கூடியதான அத்தனை கஷ்டங்களிலும் இருக்கக்கூடிய கஷ்டங்களை பரிவர்த்தனம் செய்கிறார், சுபத்தை ஏற்படுத்துகிறார் என்பதாக பொருள் கொள்ளும்படியாக இந்த ஏகாதசி விரதம் அமைந்துள்ளது. வணக்கம்.